ஹாய் ஃபேமிலி, நான் உங்கள் Nithiyash Moto Vlogger. இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் கண்டுபிடிங்க ஃபேமிலி. இது ரொம்ப ஸ்பெஷலான இடம் ஃபேமிலி, ரொம்ப டேஞ்சரான பிளேஸும் இதுதான் ஃபேமிலி நம்ம தமிழ்நாட்டில். அது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா அந்த welcome போர்டை வச்சு கண்டுபிடிங்க. இப்போ வந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கொல்லிமலை. கொல்லிமலைக்கு தான் ஃபேமிலி வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இதோட ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரொம்ப டேஞ்சர் பிளேஸில் ரொம்ப ஃபஸ்ட்டு ஹில்ஸில் இதுதான் ஃபேமிலி இருக்குது. அங் இங்கே பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னால் எழுபது கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது. அதாவது நம்ம கீழேருந்து மேலே போகிறது ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது கிலோமீட்டர் வரும். அதில் எழுபது கொண்டை ஊசி வளைவுகள் இருக்குது ஃபேமிலி. இப்போ தான் நம்ம என்ட்ரன்ஸ் தாண்டி வந்து இந்த பேரிகெல்லாம் தாண்டி போயிட்டு இருக்கோம் ஃபேமிலி. போகும்போது நம்ம என்னென்ன பார்க்க போகிறோம், என்னென்ன கிடைக்கும், என்னென்ன கண் கண்ணால் பார்ப்போம்னு ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட போகிறோம். இப்போ நான் எந்த மாதம் வந்தேன்னு பார்த்தா, அதாவது மே மாதம் வந்திருக்கோம். மே மாதத்தில் வந்து வந்து சம்மர் வெக்கேஷனுக்கு வந்திருக்கேன். இப்போ வந்து கிளைமேட் ரொம்ப ஹீட்டாக இருக்குது. இந்த உள்ள செடி கொடி மரங்கள் எல்லாம் எல்லாம் கொட்டி இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது, ஃபீல் பண்ண முடியுது. ஒன்றும் அந்தளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்டேஷன் பண்ண அளவுக்குலாம் இல்லை, சும்மா நார்மலாக ஃபேமிலி இருந்தது. இதுதான் ஃபஸ்ட் அந்த செக் போஸ்ட், அந்த போலீஸ் இருப்பாங்கள்ல ஃபேமிலி, அந்த இதுன்னு நினைக்கிறேன். அப்படி தான் நினைக்கிறேன். ஆ இதை அப்படியே மெல்லமாக தாண்டி போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ யாருமே நிற்கல, போலீஸ் கீலீஸ் யாருமே. செக் போஸ்ட்டை தாண்டி உள்ளே போய்கிட்டே இருக்கோம். ஆனால் செடி அதெல்லாம் ரொம்ப கொட்டி போய் நிற்கிது. எல்லாம் கொஞ்சம் எப்படி சொல்கிறது, இந்த தண்ணி இல்லாமல் வறண்டு போன பகுதி போல் இருக்குது ஃபேமிலி.
கேட்கல. நமக்கு பாதுகாப்பா நம்ம சைடுலயே இருக்கணும் எப்பயுமே.
நான் நினச்சிட்டு வந்த இது நேச்சுரலாக ரொம்ப க்ரீனாக ஃபுல்லாக பார்க்கறதுக்கு கண்ணு கலர்ஃபுல்லாக இருக்கணும்னு நினச்சேன். ஒன்றும் அந்தளவுக்கு இல்லை ஃபேமிலி. சரி வாங்க, நம்ம எப்பயுமே ஏதாவது வந்த இடத்துல ஏதாவது நடக்கும், அதை நம்ம மேனேஜ் பண்ணிட்டு போகிறது தான் நம்ம பழக்கமே. என்ன சொல்கிறது, அந்த ஃபுல் நேச்சுரலை பார்க்கறதுக்கு நமக்கு டைம் கிடைக்காது. நமக்கு டைம் கிடைக்கிற பக்கத்தில் போ போனால் அந்த நேச்சுரல் நம்மளால் பார்க்க முடியாது. கடைசி வரைக்கும் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் ஃபேமிலி போக முடியுது. சரி ஓகே, எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் வாங்க. நல்லா இருக்குது ஃபேமிலி, ஒரு வேலைக்கு ஓகே தான் எனக்கு தெரிஞ்சு. பார்த்தீங்கன்னா பைக்கில் போகும்போதெல்லாம் சேஃப்டி, அந்த ஹெல்மெட் போட்டுக்கணும், அந்த வார்னிங் போர்டு இருக்குது. நான் உங்கள்கிட்டயும் எப்பயுமே சொல்லுவேன், ஃபஸ்ட்டு மஸ்ட்டு எப்பயுமே நம்ம சேஃப்டி தான், அதுக்கப்புறம் தான் எல்லாமே. எங்கே வெளியில் போனாலும் எப்போ போனாலும் நீங்கள் ஹெல்மெட் இல்லாமல் வெளியில் போகவே கூடாது, அது ரொம்ப தப்பு. அந்த ஹெல்மெட்டோட போங்க, அதுதான் சேஃப்டி ஃபேமிலி உங்க எல்லாருக்கும். போயிட்டு இருக்கோம். ஐயோ ஃபேமிலி நாய், ஐயோ ஃபேமிலி ஜஸ்ட்டு மிஸ் ஃபேமிலி. இதுக்கப்புறம் அந்த நாய்க்கிட்ட மாட்டியிருந்தோம் நம்ம கதை முடிஞ்சிருக்கும் ஃபேமிலி.
என்னன்னு தெரியல, நாய் அது
பார்த்தீங்களா இப்போ அந்த சீன் வேறு மாதிரி ஃபேமிலி.
காட்டு நாய் போல இருக்கு.
கொஞ்சம் ஸ்லிப்பாச்சு நம்மளை காற்றுலேயே போட்டு போட்டே இருக்கோம்.
இந்த வந்து
ஐயோ தப்பிச்சுதான் ஃபேமிலி. ஐயோ செம்ம பயமாக இருந்துச்சு. ஐயோ அப்பா சாமி. ஃபேமிலி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த காடெல்லாம் கொளுத்தி இருக்காங்க, என்னன்னு தெரியல. எல்லாம் கொளுத்தி கொளுத்தி அப்படியே எரிஞ்சு சாம்பலாகி நிற்கிது. தெரியல, வாங்க பார்ப்போம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா எப்படியும் ஒரு எயிட் ஓ கிளாக் இருக்கும். மேலே போகிறதுக்கு எப்படி டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அது எனக்கு தெரியல. இதான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். எனக்கு தெரிஞ்சு எப்படி இருந்தாலும் ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே தான் ஆகும்.
ஏன்னா ஹில் ஸ்டேஷன் மேலே போது ஏ ஏகப்பட்ட ஹேர்பின் பெண்டு, நம்ம ஸ்லோவாக தான் போக முடியும். அது இல்லாமல் தமிழ்நாட்டிலே நம்பர் ஒன் டேஞ்சர் பிளேஸில் இந்த ரோடு தான் இருக்குது ஃபஸ்ட் இடத்துல நம்ம கொல்லிமலை ஹில்ஸு. இது எப்படி நீங்கள் வரணும்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சேலம் போயிட்டு வரக்கூடாது. அதாவது சேலத்துலேருந்தும் வரலாம், நாமக்கல் போயிட்டு வரலாம். ஆனால் நீங்கள் வர வேண்டியது நாமக்கல் போயிட்டு வந்தால் மட்டும்தான் இந்த செவன் ஹேர்பின் பெண்டு உங்களால் ரீச் பண்ண முடியும். நீங்கள் சேலத்துலேருந்து வந்தால் உங்களால் அந்த செவன் ஹேர்பின் பெண்டை பார்க்க முடியாது. எப்படி வந்தாலும் நீங்கள் திருச்செங்கோடு, இந்த நாமக்கல் இப்படி வந்து இப்படியே வந்தீங்கன்னா அந்த இது என்ன ஒரு இந்த நல்ல ஒரு ஃபேமிலி இது. அங்கே தான் நாங்கள் காலையில் ரெஸ்ட் இது ரிலாக்ஸ் ஆகிட்டு ஃபே இது ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்தோம். அது என்ன இடம்னு பார்த்தீங்கன்னா சேந்தமங்கலம்னு நினைக்கிறோமா. சேந்தமங்கலம் வந்து சேந்தமங்கலத்துலேருந்து இந்த கொல்லிமலை அடிவாரத்தை பிடிச்சி இப்படி வந்தோம். நீங்கள் சேந்தமங்கலம் வந்து வந்தால் மட்டும்தான் அந்த ஃபுல் வியூவு, அந்த ஃபுல் முக்கியமான வியூ பாயிண்ட்லாம் பார்த்து அங்கே நீங்கள் ஃபோட்டோ கிட்டே எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வர முடியும். நீங்கள் இப்போ சேலம் போயிட்டு வந்தீங்கன்னா முக்கியமான அந்த ஹேர்பின் பெண்ட்லாம் நீங்கள் பார்க்க முடியாது, சீக்கிரமாக ரீச் பண்ணிடலாம். அதனால் நீங்கள் எப்போ கொல்லிமலை வந்தாலும் நாமக்கல் வந்து அதுக்கப்புறமா நீங்கள் அந்த சேந்தமங்கலம் வழியை பிடிச்சி இந்த அடிவாரம் வந்து அப்படியே கொல்லிமலை நீங்கள் ஏற வேண்டியது ஃபேமிலி.
இதான் ஃபர்ஸ்ட்டு. இந்த எழுபது கொண்டை ஊசி வளைவு இருக்குல்ல, இதான் ஃபர்ஸ்ட் வளைவு.
ஆனால் நல்லா இருக்குது, ஓகே தான். வந்ததுக்கு கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்த்து இயற்கையை ஃபீல் பண்ணிக்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். என்ன ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணோம் அந்த அளவுக்கு இல்லை. ஏன்னா நம்ம வந்து சம்மர் சேர்ந்ததால் நமக்கு கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட்.
இது பாத்தியா, எழுபதுல செகண்ட் இது.
பார்த்துக்கலாம் விடுங்க, நடக்காது ஏற்றுக்கிட்டு போக வேண்டியதா. போதுன்ற மனசு இருந்தால் எங்கே போனாலும் பொழைச்சிக்கலாம் நம்ம ஒரு டைலாக் இருக்குது, அதை நினச்சிக்க வேண்டியதான். போதுன்னு ஓகே அப்படியே பார்த்துக்க வேண்டியது ஃபேமிலி. ஃபேமிலி ஆனால் பைக்கு இப்போலாம் ரொம்ப கஷ்டப்படுது மேலே. ஏன்னா நம்ம ஏகப்பட்ட ஹில் ஸ்டேஷன் போயிட்டு போயிட்டு பைக்கு ரொம்ப கஷ்டப்படுது ஃபேமிலி. நம்மளே புதுசாக ஏதாவது பைக் வாங்கணும்னு ஐடியாவில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எது நடக்குதுன்னு. நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கே நினச்சிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் ஃபேமிலி. ஓகே தான் ஃபேமிலி. பைக் கொஞ்சம் ஸ்லோவாக தான் போகுது, ஏன்னா ஹைட்டு போக போக ரொம்ப கஷ்டப்படுது ஃபேமிலி. இதெல்லாம் ஹேர்பேண்ட் மாதிரி தான் ஃபேமிலி, நோட் பண்ணுங்கள். உங்களுக்கே தெரியுது ஹேர்பேண்ட் பெண்டு வளைஞ்சு வளைஞ்சு போகுது. டோட்டலாக எழுபது ஹேர்பேண்ட் இருக்குது. இப்போ நம்ம சிக்ஸோ செவனோ தாண்டிட்டேன்னு நினைக்கிறேன். சிக்ஸ் தான் ஃபேமிலி, சிக்ஸ் தான் தாண்டிட்டோம். ஆமாம் ஆமாம், ஆ நல்லா இருக்குது ஃபேமிலி. ஓகே, இது மட்டும் கொஞ்சம் க்ரீன் கலரில் இருந்திருந்தால் செம்ம அடிப்பொலி வேறு மாதிரி ஃபேமிலி. அந்த மாதிரி இந்த மாதிரி வேறு மாதிரி இருந்திருக்கும். ஆனால் நம்ம வந்த டைமில் எல்லாம் காப்பி கலரில் தண்ணி இல்லாத வறண்ட பூமி போல் சேஞ்ச் ஆயிடுச்சு. ஓகே ஓகே பார்த்துக்கலாம். பட் இருந்தாலும் இந்த ஃபேமிலி இந்த ரோடு ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. ஒரே டைமில் ரெண்டு பஸ்ஸு கிராஸ் ஆகணும்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது கொஞ்சம் டேஞ்சர் தான், அது கொஞ்சம் பார்த்துங்க. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க. கொல்லி ஹில்ஸ்லாம் வந்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓகேன்னு தான் தோணுது. ஆனால் ஃபுல்லாக சொல்ல மாட்டேன், ஏன்னா கொஞ்சம் டேஞ்சராகவும் இருக்குது. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் ஓகேன்னு தோணுது. வரும்போது கொஞ்சம் சேஃப்டியாக வந்து போங்க. ஃபேமிலியாக வந்து போகிறதுக்கு இந்த இடத்துல ஓகே தான். ஏன்னா மேலே வந்து இந்த அர்ப்பநாரீஸ்வரர் கோயில், ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி, அப்புறம் அந்த பழங்குடியினோட அந்த சந்தைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எல்லா பொருளும் சேமித்து வச்சு விற்பாங்கள்ல, இந்த நமக்கு வீக்கெண்ட்லாம் சன் இது மார்க்கெட் போகலாம், அந்தமாரி அங்கே ஒரு மார்க்கெட் போல் ஒரு இடம் இருக்குதுன்னு சொன்ன கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே போனால் தான் தெரியும் ஃபேமிலி. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம் போகிறதெல்லாம் எனக்கு அதிகமாக தெரியல. மேலே போய்ட்டு ஃபுல்லாக சுற்றி பார்த்து முடிச்சுட்டு தான் நம்ம உங்களுக்கு ஒழுங்கான ரிவ்யூ கொடுக்க முடியும். இப்போ நம்ம போகும்போதே எல்லா ரிவ்யூ கொடுத்துட்டா அங்கே மேலே போய்ட்டு என்ன வேணால் நடக்கலாம்ல, அதுக்காக சொல்கிறேன். ஆனால் இங்கே நேச்சுரலாக எல்லா ஃபுட்டும் எல்லா இந்த மலையில் கிடைக்க விளைய வேண்டிய எல்லா பொருளும் கிடைக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ரொம்ப பழங்காலத்து பொருட்கள்லாம். ஆனால் எல்லாம் ஏ டு இசட் நீட்டாகவே இருக்கும். ரொம்ப ஆர்கானிக் ஃபுட்டு மாரி கிடைக்குன்னு கேள்விப்பட்டிருக்கேன். போய் பார்ப்போம் வாங்க. நீங்களும் கொல்லிமலை வந்தால் ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு போங்க ஃபேமிலி. இப்போ எல்லாம் ஒரு ஹேர் பெண்டாக பெண் இது கட் பண்ணி போயிட்டு இருக்கு ஃபேமிலி. ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா பைக் ரொம்ப கஷ்டப்படுது. பைக் போயிட்டு இருக்கா உங்களுக்கே தெரியும். ஏன்னா நாங்கள் வேகமாக தான் போவோம் எல்லா ஹில் ஸ்டேஷனும். இது ரொம்ப ஸ்லோவாக போகிறத பார்த்தா நீங்களே ஃபீல் பண்ண முடியும் ஏன்னா பைக் ஸ்லோவாக போகுதுன்னு. ஏன்னா கொஞ்சம் ஹைட்டாக தான் இருக்குது. அது இதெல்லாம் விட பரவாயில்ல. அன்றைக்கி நாங்கள் கொடைக்கானலில் இருந்தோம் பாருங்க ஃபேமிலி, ஐயோ சொல்லவே முடியல. நானும் என் ஃப்ரெண்டும் போனோம். என்ன ஹைட்டு தெரியுமா அது, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு ஃபேமிலி. இதாவது அவளுக்கு ஓகேன்னு தான் எனக்கு தோணுது. அது இதை விட கஷ்டமாக இருந்தது. வாங்க வாங்க, என்ன எப்படி ஒன் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸில் நம்ம மேலே போயிடுவோன்னு நினைக்கிறேன். போயிடலாம் ஃபேமிலி, அப்படி தான் நினச்சிட்டு இருக்கோம். போக வேண்டியதான் வாங்க. செம வைப்பாங்க ஃபேமிலி. போயிட்டு என்ஜாய் பண்ணுறோம். ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி பார்க்குறோம், குளிக்கிறோம், மாஸ் காட்டுறோம். நம்ம தான் நம்ம யாருன்றது மேலே போய் காட்டும் ஃபேமிலி. நான் ஜாலியாக இருக்குது, ஓகே தான். கூட என் ஃப்ரெண்டு வந்திருக்கான். அவன் பேசவே மாட்டான், வாயை மூடிக்கிட்டு தான் இருப்பான். அவன் சும்மாவே பேச மாட்டான் ஸ்கூல்லேயும் காலேஜ்லேயும். இங்கே எப்படி பேசுவான் சொல்லுங்கள். வாங்க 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 வாங்க, ஜாலி வைப்பு தான். என்ன ஒன்றே ஒன்றா இந்த இடம்லாம் கொஞ்சம் க்ரீனாக கொஞ்சம் பார்க்க கலர்ஃபுல்லாக இருந்தால் அடிப்பொலியாக இருந்துருக்கு ஃபேமிலி. அது ஒன்றே ஒன்று தான் கஷ்டமாக இருக்குது. மற்ற எல்லாமே சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஃபேமிலி. ஆனால் ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணலாம், பட் எப்படி சொல்கிறது, நமக்கு ஓகே ஆகணும் ஃபேமிலி. அது போல் இருக்குது. சரி ஓகே பார்த்துக்கலாம் வாங்க. வந்துட்டோம், திருப்பி வீட்டுக்கு போக முடியும். இங்கேருந்து எப்படி நம்ம கடலூர் போகணுன்னு பார்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு முந்நூறு த்ரீ ஹண்ட்ரட் கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் வரும் ஃபேமிலி. அதுக்கு வந்ததுக்கு எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாலும் ஃபேமிலி போக முடியும். ஓகே ஃபேமிலி, நம்ம கொல்லிமலை வீடியோ ஃபுல்லாக நம்ம சேனலில் போடுவோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay family.